என்னது, ரொம்ப வருஷமா தைராய்டு பிரச்சனைனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? தைராய்டோட ஃபங்க்ஷனுக்கு மூணு ஹார்மோன்ஸ் வந்து மெயினா இன்வால்வ் ஆகுது. அதாவது டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரைடோ தைராக்சின் அண்ட் டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய தைராக்சின் அண்ட் டிஎஸ்ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இந்த மூணு ஹார்மோன்ஸும் கரெக்டா ஃபங்க்ஷனிங் ஆனாதான் தைராய்டோட ஃபங்க்ஷன் வந்து கரெக்டா இருக்கும். தைராய்டு ஃபங்க்ஷன் வந்து நம்ம உடம்புல ரொம்ப முக்கியம். நிறைய விதத்துக்கு வந்து தைராய்டு ஃபங்க்ஷனிங் வந்து உபயோகமா இருக்கு. ஸோ இதுல எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராம பாத்துக்கணும். ஆல்ரெடி தைராய்டு ஹார்மோன்ஸ்னால அஃபெக்ட் ஆனவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஒவ்வொரு டைப் ஆஃப் தைராய்டுக்கும் ஒவ்வொரு, அதாவது ஹைப்போதைராய்டிசம்க்கு ஒரு மாதிரி இருக்கும், then thyrotoxicosis, then goitre, then cretinism சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு கண்டிஷனுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அதுல அஃபெக்ட் ஆயிட்டு இருப்பீங்க. டோட்டலா இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டா கட்டுப்பாட்டுல இருந்து கொண்டு வந்து வைக்கணும். அப்படி வச்சாதான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராம பாதுகாக்க முடியும். இதை வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ண முடியாதா அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பா இதை வந்து நார்மல் லெவலுக்கு கொண்டு வர முடியும். ஹார்மோன்ஸை வந்து கரெக்டான லெவலுக்கு நம்மளால கொண்டு வர முடியும். இன்டகிரேட்டட் மெடிசன்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமா அது கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். இன்டகிரேட்டட் மெடிசன்ஸ் அப்படின்னா என்னன்னா, சித்தா, ஹோமியோ அண்ட் ஆயுர்வேதம். இந்த மூணு மெடிசன்னாலையும் தைராய்டோட ஃபங்க்ஷனிங்கை வந்து நார்மல் பண்ண முடியும். ஸோ தைராய்டுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, ஏதாவதுனால அஃபெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா கீழே கீழே கொடுத்துருக்க நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. கிளினிக் வந்து TIRUPPUR அண்ட் நியர்பை மங்களத்துல இருக்கு. ஸோ எதுக்குனாலும் நீங்க ஒரு கால் பண்ணிட்டு என்கொயரி ஏதாச்சும் டவுட் கேட்கலாம். இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்றதா புக் பண்ணிட்டு வந்து விசிட் பண்ணலாம். Thank you.